நம்ம இனியா இருந்துட்டு இந்த அமுதா மேல பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அமுதா பண்றது ஒண்ணு கூட வந்து பார்த்தீங்கன்னா சரியே இல்ல. அதுவும் நம்ம விக்ரம் வந்துட்டு பயங்கர கோவத்தோட இந்த அமுதா கிட்ட கேள்வி கேட்கும்போது, வேற வழியே இல்லாம எல்லா உண்மையுமே சொல்லிட்டா. அதாவது இங்க மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து யாழினி அந்த வீட்ட விட்டு தொரத்துறதுக்காக இதுக்கு முன்னாடி பிளான் பண்ணிட்டு இருந்தேன்ல. அந்த ஒரு பிளானுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அவளும் வந்து யோசனை சொல்லுவா, ஆலோசனை சொல்லுவா அந்த மாயாவும். அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அமுதா இருந்துட்டு எல்லா உண்மையுமே சொன்னதுக்கு அப்புறமா, இப்போ பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அ இவங்க அதாவது விக்ரமும், இனியாவும் வந்துட்டு பயங்கர கோவத்தோட இருந்தது மட்டும் இல்லாம, விக்ரம் இருந்துட்டு இனியா கிட்ட தெளிவா சொல்லிட்டாங்க. இப்படிலாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மாயாவுக்கும், அமுதாத்திக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தெரியப்படுத்துறோம் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு வீடியோ கால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இந்த அமுதாவுக்கு சரியான அதிர்ச்சி. நம்ம விக்ரம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால்ல பார்த்த உடனே. அதே சமயம் விக்ரம் தெளிவா சொல்லிட்டாரு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடனடியா ஸ்டேஷனுக்கு கிளம்பி நேரா வந்து பார்த்தீங்கன்னா வரணும். இல்ல அப்படின்னா, உன்ன என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. உன்ன புடிச்சு அரெஸ்ட் பண்ணி அ ரோடு வழியா வந்து பார்த்தீங்கன்னா தர தர தரன்னு எல்லார் முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து இழுத்துட்டு வருவேன். அப்படின்ற மாரி இந்த அமுதாவ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிரட்டி, இந்த அமுதாவும் வேற வழி இல்லாம விக்ரம் நான் அங்க வந்துடுறேன் விக்ரம். நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, அ அப்படியே பதறி அடிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வர ஆரம்பிச்சுறான். வந்தவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விக்ரமையும், இனியாவையும் பார்த்து பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறது மட்டும் இல்லாம, விக்ரம் என்ன மன்னிச்சிரு விக்ரம், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாரி கதறி அழ ஆரம்பிச்சுறா. அ அத்த நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேட்கிற கொஸ்டினுக்கு எல்லாத்துக்கும் டான் டான்னு பதில் சொல்லணும். இல்ல அப்படின்னா உங்கள என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. அ அதாவது லேடீஸ் போலீஸ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா லாக்கப்ல போட்டுருவேன். மாயா பக்கத்திலேயே போய் கெடன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவேன். அ நான் கேட்கிற எல்லாத்துக்குமே விட சொல்லணும் அப்படின்ற மாரி வந்து விக்ரம் கேட்கும்போது, இந்த அமுதாவுக்கு என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கேளு விக்ரம் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. மாயாவ உனக்கு எப்படி தெரியும்? மாயாவுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம்? அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போ விக்ரம் வந்து கேட்டதுல அ இந்த அமுதா இருந்துட்டு பயங்கரமா பயந்து போயி, அ விக்ரம் நான் என்ன எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன். என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில்ல போட்டுறாத அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, யாழினிய வந்து அந்த வீட்ட விட்டு விரட்டுறதுக்காக நான் பிளான் பண்ணுவேன்ல, அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மாயாவும் உடந்தையா இருந்தா. யாழினிய வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்ட விட்டு விரட்டுறதுக்காக அவளும் ஆலோசனை சொல்லுவா அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம்க்கும், இனியாவுக்கும் என்ன ஒரு டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா எப்படி வந்தா? ஏன் வந்தா? அந்த ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா தெரியலையே. அவ பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாழினிய வீட்ட விட்டு விரட்டுறதுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க இவ்ளோ பெரிய ஹெல்ப் பண்ணுவாங்க? அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா கேட்கறது மட்டும் இல்லாம, இந்த அமுதாவ அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இந்த அமுதாவுக்கு என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இங்க பாருங்க சித்தி, நீங்க ஒழுங்கு மரியாதையா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாயாவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி மாயாவை எப்படி நீங்க மீட் பண்ணீங்க? அப்படின்னு கேட்கும்போது தான், கடைசியில நல்ல சிவத்தோட பேச்சு வெளிய வருது. அதாவது நல்ல சிவம் வந்து பார்த்தீங்கன்னா, இனியாவ கடத்துறதுக்கு, அ இனியாவ ஜெயில்ல தள்ளுறதுக்கு, இப்படி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாயா கூட சேர்ந்து பிளான் பண்ணாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிட போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.